என் அன்பான உறவுகளுக்கு என்னுடைய அழகான வணக்கங்கள். ரொம்ப நாளாகவே மீன் குழம்பு சாப்பிடணும்னு ஆசைங்க. இன்றைக்கி பண்ணிடலாமா? ஃபஸ்ட்டு என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கடாயில் நல்லெண்ணெய் கொஞ்சம் ஊற்றிக்கிறோம். இந்த நல்லெண்ணெயில் வந்து லைட்டாக சூடானதுக்கப்புறம் அதில் வந்து எடுத்து வச்சுருக்கிற வரமிளகாய் கொஞ்சமும், மல்லி முழு மல்லி கொஞ்சமும், கருவேப்பிலை கொஞ்சமும் போட்டு நல்லா வதக்கு வதக்குன்னு வதக்குறோங்க. இந்த வதக்குனதுக்கப்புறம் கொஞ்சோண்டு ஜீரகம், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சோண்டு வெந்தயம், இதை போட்டால் தான் அந்த கம கமன்னு மணம் வரும். அதை எடுத்து தனியாக வச்சுட்டு கொஞ்சம் சின்ன வெங்காயமும், அதுக்கப்புறம் கொஞ்சோண்டு தக்காளியும், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம தேங்காவை கொஞ்சம் திருவி வச்சுருந்தோம். சரின்னு சொல்லிட்டு இது ரெண்டையும் நல்லா வதக்குனதுக்கப்புறம் தேங்காய் ஃபஸ்ட்டே போட்டால் கருவிடும், அதனால அது வதக்குனதுக்கப்புறம் இந்த தேங்காவை போடுறோங்க. இந்த தேங்காய் பூ போட்டதுக்கப்புறம் நல்லா மிக்ஸ் ஆயிரும். இது எதுக்கு பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மசாலாக்காண்டி தான். ஸோ இதுவும் வந்து அப்படி வறுக்கும்போதே ஒரு கம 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 கமன்னு ஒரு மணம் வரும் பாருங்க. அதுக்கப்புறம் நம்ம ஆல்ரெடி வதக்கி வச்சுருக்கிற அந்த வரமிளகா அந்த காம்பினேஷனும், இப்போ வதக்கின இந்த சின்ன வெங்காயம் தக்காளி தேங்காய் காம்பினேஷனும் ரெண்டும் சேர்த்து நல்லா மிக்சியில் அரைச்சோன்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு தேவையான மசாலா கிடச்சிரும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து மசாலா கிடச்சிருச்சு. ஸோ இந்த ஹோம்மேடு மசாலா வந்து ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். அது கூட நம்ம புளிக்கரைசல் வந்து ஒரு 1.5 டம்ளர் வந்து நல்லா அதில் வந்து மிக்ஸ் பண்ணிக்கிறோம். புளி சேர்த்தா அதோட எப்படி சொல்ல, அது ஒரு வித்தியாசமான ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். தேவையான அளவு வந்து நம்ம உப்பு சேர்த்துட்டு இப்போ என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மஞ்சள் லைட்டாக சேர்த்துக்கிறோம். சேர்த்ததுக்கப்புறம் நேராக வந்து நம்ம வந்து ஒரு லைட்டாக எல்லாம் மிக்ஸ் ஆகிற மாதிரி மிக்ஸ் பண்ணிவிட்டு நாக்கில் லைட்டாக வச்சு பார்த்தீங்கன்னா டேஸ்ட் எப்படி இருக்குன்னு தெரிஞ்சிடும். ஸோ உப்பு வேணும் அப்படின்னா லைட்டாக போட்டுக்கலாம். இப்போ மறுபடியும் மண்சட்டியில் மறுபடியும் நம்ம நல்லெண்ணெய் ஊற்றுறோம். ஸோ அந்த மண்சட்டியில் சமைச்சாதான் அந்த மீன் குழம்புக்குன்னு ஒரு தனி ருசியே வரும். அதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம எப்போதும் லைட்டாக வதக்குற மாதிரி கடுகு, லைட்டாக கருவேப்பிலை, இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய சின்ன வெங்காயமும் பூண்டும். ஏன்னா சின்ன வெங்காயம் பூண்டு தான் ஒரு தூக்கலாக இருக்கும் மீன் குழம்புக்கே. ஸோ அந்த சின்ன வெங்காயம் பூண்டு நல்லா உரித்து வச்சுருக்குறோம். ஸோ அதை வந்து நல்லா வதக்கு வதக்குன்னு இப்போ வதக்க போகிறோம். இப்போ அந்த காம்பினேஷன் பார்க்கும்போதே அப்படியே நாக்கு ஊறுச்சுங்க. அப்படி நல்ல ஒரு செந்நிறமாக லைட்டாக பொன்னிறமாக அப்படி வறுக்கும்போது இப்போ வந்து பார்த்திங்கன்னா நல்லா வதங்கிருச்சு. இப்போ என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து ஒரு மசாலா வந்து ரெடி பண்ணி வச்சுருந்தோம் பார்த்தீங்களா, ஒரு காம்பினேஷன். அதுக்கு முன்னாடி நம்ம தக்காளி மாங்காய் வந்து போட்டால் இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ இப்போ மாங்காய் சீசன் இருந்ததுனால மாங்காய் வாங்கிட்டு வந்துட்டேன். ஸோ அந்த மாங்காவும் மிக்ஸ் பண்ணி ஒரு கிளறு கிளறி அதையும் லைட்டாக வதக்கினதுக்கப்புறம் அப்படியே வீடு ஃபுல்லாமே அந்த மீன் குழம்பு ஸ்மெல் வைக்கிறவங்களுக்கு ஒரு முன்னாடி ஒரு ஸ்மெல் வரும் பாருங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா அதை விட நம்ம மசாலா கலந்துக்கிட்டோம். ஸோ அந்த மசாலா கலந்ததுக்கப்புறம் இது எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்குறோம். ஸோ இதை கொஞ்ச நேரம் வந்து என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூடி வச்சுருவோம். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நல்லா வந்து எல்லாமே மிக்ஸ் ஆகி அந்த கொதிக்கிற டைம் வரும். இப்போ பாருங்கள், நம்ம எடுத்து மூடி வச்சிட்டோமா. இப்போ மூடி வச்சதுக்கப்புறம் நல்லா கொதிக்கும் போது நம்ம மீன் துண்டெல்லாம் நல்லா மஞ்சள் உப்புலாம் போட்டு கழுவி வச்சுருக்கோம் ஆல்ரெடி. அதை தூக்கி போட்டுருந்தோம். அவ்வளோதாங்க, சூடான சுவையான திருநெல்வேலி ஸ்டைலில் மீன் குழம்பு ரெடி. யாரெல்லாம் சாப்பிட வரீங்க? ஸோ இந்த சூடான சுவையான மீன் குழம்பு செஞ்சு நம்ம ஒய்ஃப்க்கு ரொம்ப நன்றி, நன்றி, நன்றி. ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா இப்போ அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஒயிட் ரைஸ் வச்சு சாப்பிட்டா எப்படி இருக்குன்னு தான் நினைக்கிறீங்க? அதை தாங்க நானும் பண்ணேன். நல்லா ஒயிட் ரைஸ் வச்சு ஒரு கட்டு கட்டிட்டேன். நீங்களும் இதே மாதிரி வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள். மீன் குழம்பு யாருக்கெல்லாம் பிடிக்குமோ அவங்களாம் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிருந்து விடைபெறுவது உங்கள் நெல்லை தமிழாஸ்.